அரசு பேருந்தில் ஆபத்தை உணராமல் அசால்ட்டாக படியில் தொங்கிக் கொண்டு வந்த அரசு பள்ளி மாணவர்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வரும் வீடியோ காட்சிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலிருந்து கடலூர் மாவட்டம் கொளவாய் கிராமத்துக்கு போகிற ஒரு அரசு பேருந்து இருக்குது. கள்ளக்குறிச்சி அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் அந்த பேருந்துல வந்துட்டு போறது வழக்கம். இந்த நிலையில தான் பள்ளி முடிஞ்சு திரும்புற வேலையில அரசு பேருந்துல பயணம் செஞ்ச அரசு பள்ளி மாணவர்கள் கொஞ்சம் கூட ஆபத்தை உணராம படியில தொங்கியபடி பயணம் செய்யற மாதிரியான ஒரு வீடியோ காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. நாளுக்கு நாள் மாணவர்களோட இந்த ஒரு அட்டகாசங்கள் தாங்க முடியல. இதுக்கான மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் இதை பார்த்துட்டு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இந்த ஒரு பஸ் விட்டா வேற பஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போறதுக்காக ஒரே ஒரு பஸ்ல விபரீத முறையில பயணம் செய்யற மாதிரியான வீடியோ காட்சிகள் தான் இப்போ இணையத்துல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தயம் கிராமத்துல அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகள் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கிற பள்ளிகள்ல மட்டுமே 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் ரிஷிவந்தயம் பகுதியை சுத்தி இருக்கிற பல பகுதிகள்ல இருந்துமே இந்த பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் குறிப்பிட்ட நேரத்துல போதிய பேருந்து வசதி இல்ல அப்படின்றதுனால தனியார் பேருந்துல படியில பின்பக்கம் இருக்கிற ஏணில தொங்கியபடி ஆபத்தான முறையில பயணம் மேற்கொண்டுட்டு வராங்க. எதுக்காகப்பா இந்த மாதிரிலாம் பண்றீங்க, உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும் பொழுது ஸ்கூலுக்கு டைமுக்கு போகணுன்றதுனாலதான் இந்த மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்களோட தரப்புல இருந்து தெரிவிச்சதா சொல்லப்படுது. இதனால சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறை அதிகாரிகள் உரிய விசாரணை மேற்கொண்டு பள்ளி நேரங்கள்ல போதிய பேருந்துகளை இயக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கையும் எழுந்திருக்குது.
போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பப்பா போச்சு. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.